தாய் எந்த தெய்வம் என்ற நேயருக்கு வணக்கமே.
ஹலோ.
தாய் எந்த தெய்வம் என்ற நேயருக்கு வணக்கமே. தாய் எந்த தெய்வம் என்ற நேயருக்கு வணக்கமே. தாய்
வணக்கமே.
எங்க வணக்கமே.
வணக்கமே.
எங்க வணக்கமே.
வணக்கம்.
ஏ
பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடலை விற்கும் பாவாடை வணக்கம்.
பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடலை விற்கும் பாவையருக்கு வணக்கம் வணக்கம்.
பட்டு
கட்டுவங்க மற்றவங்க உற்றவங்க சொல்லிட்டு கல்யாண சிவருக்கு வணக்கம்.
கூட்ட பூச்சி மண்ணை கூட்டி கைலாசம் போறவருக்கு கோவிந்தா
கோவிந்தா.
புருஷனை இல்லாம புள்ள குட்டி பெற்றெடுக்கும் புண்ணியவதிகளுக்கு வணக்கம்.
புருஷன் இல்லாம புள்ள குட்டி பெற்றிருக்கு புண்ணியவதி இருந்தா வணக்கம் வணக்கம்.
புருஷனை இல்லாம புள்ள குட்டி பெற்றெடுக்கும் புண்ணியவதிகளுக்கு வணக்கம். பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கும் புண்ணியவான்களுக்கு வணக்கம்.
உண்டாக்கி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கு புண்ணியவர்களுக்கு வணக்கம் வணக்கம்.
ஊருமில்ல ஊருமில்ல இருக்கிற ஊருமில்ல பக்கத்து ஊருமில்ல பொல்லாத வட்டி வாங்கும் அல்லாத கண்டனுக்கு ஒரு வணக்கம்.
ஏ பொல்லாத வட்டி வாங்க வல்லாத கண்டனுக்கு போடுகிறேன் உங்களுக்கு வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்கும் அல்லாத கண்டனுக்கு கொடுக்கிறேன் ஒரு வணக்கம். இத்தலத்தில பிறந்த ஏழை வதிகளுக்கு வணக்கம் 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 வணக்கமே வணக்கமே. பாண்டியன் கூறம் என்று வணக்கமே. எங்கள் வணக்கமே எங்கள் வணக்கமே.
எங்க வணக்கமே.
வணக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேனே, இங்கே ரெண்டு பையன் என்ன சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாரு.
ஆ. என்ன சொல்றாங்க?
அவங்க வப்பாட்டி வச்ச சொன்ன கதையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா டீச்சரை வப்பாட்டி வச்சிருக்கீங்களோ? ஆமாம் ஆமாம் ஆமாம். பாத்தியா, அதனால தானே டீச்சர் தூக்கிட்டு போய் பாத்ரூமில் உங்களை வச்சு செய்கிறானுங்க.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப கவனம் தேவை. பரவாயில்ல, நல்லா திருத்தமும் சீதேவியா இருக்கீங்க. நான் வளர்த்த சீதைகளா எல்லா ஊர்லேயும் முன்னால் பார்த்தானாக்கா ஆம்பளை பையன் கலகலகலன்னு உட்காந்துக்கிட்டு ஒரு ஓட்டருக்கு ரெண்டு ஓட்டரை போட்டுக்கிட்டு அவங்க மட்டும் புலம்பிக்கிட்டு கிடப்பாங்க. ஆனால் அந்த ஊரில் புண்ணியவதியே நீங்கள் வந்து முன்னுக்கு உட்காந்துருக்கீங்க பாரு, இன்னைக்கே தமிழ்நாடு முன்னேற போகுது.
ஆமாம்.
அப்படிக்கே முன்னால் வரணும்.
ஆ.
அந்த காலத்தில் சொன்னேன், அனுப்புவது பெண்களுக்கு படிப்பு எதுக்கலான்னு சொன்னேன்.
சரி.
ஏன்னா போனா என் டுபுக்குகளா.
ஆ.
இப்ப நாங்களும் கவர்மெண்ட் அதிகாரியை வருவோம்.
ஆமாம்.
எங்கன்னா போனாலும் காவல்துறை அதிகாரியை நிற்போம்.
ஆ.
அது மட்டும் கிடையாது, பேங்கிலே நாங்க தாண்டி இருப்போம். இன்னைக்கு பெண்கள் வந்திருக்காங்கடா. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய உறுதி, தன் நம்பிக்கை என்பது. ஏன் சொல்லி தெரியுமா? அந்த காலத்துல சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளைய வயசுக்கு வந்துருச்சுப்பா, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாதீங்களா, பக்கம் பிள்ளை கெட்டு போகும்டா அப்படின்னு அந்த காலத்துல சொன்னாங்க.
ஆ. சரி.
இப்ப அப்படி கிடையாது.
எப்படி?
ஏழை ஆம்பளை பையில வீட்டை விட்டு வெளியே போகாதீங்களா, ஏன்னா 4 பேர் சேர்ந்தா 4 ஓட்டுக்கு 5 ஓட்டு வாங்கி கொடுத்து நடு ரோட்டில் ஓட்டு கொண்டுட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலமா பார்த்து.
ஆ. ஆமாம். சரி.
அதனால முதல் உங்களுக்கே கையெடுத்து கும்பிடணும்.
ஆ.
எதுக்கு சொல்றேன் தெரியுமா? என்னை பெற்றவ ஒரு தாய், என் தகப்பனையும் பெற்றவ ஒரு தாய், எங்க அப்பாவை பெற்றவனும் ஒரு தாய்.
ஆ. சரி. ம்.
தாய் குலங்கள் என்பது உண்மையிலே சொல்றேன், எவன் எப்படி இருக்கானோ அது தெரியாது.
ஆ.
என்னைக்கு அந்த அழகமலை கண்ணனிடம் கருப்பு கோயில்ல கீழே கொத்திக்கிற 18ஆம் மணி கோயில், அந்த கோயில என்னைக்கு என்னைய ஒரு சாமியார் ஆக்கி பூசாரான்னு வச்சாங்களோ அன்னைக்கே நான் கெட்டு போனேன். எங்கிட்டு போனாலும் கட்சி பிடிக்க முடியல. போட்டாக்க காட்டுக்கறி வச்சிருக்காங்க, கோழிக்கறி வச்சிருக்காங்க, எதை தின்றாலும் தின்றான்றாங்க.
ஆமாம்.
நான் ஏன் போய் எதை தின்றது அப்படி இருக்கு காலம்.
ஏத்துனீங்க? சரி.
அப்புறப்பட்ட காலத்தில் அற்புதமான நாடகத்தை வைத்து சீரும் சிறப்புமாக இந்த நாட்டிற்கும் இந்த ஊருக்கும் பெருமை நேரம் என்பதற்காக நாடகத்தை வச்சிருக்காங்க.
ஆ.
நாடகம் எதுக்கு வச்சிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். நீங்களாம் வருஷம் பூரா நாடகம் ஆடுறீங்கல்ல, ஊருகளில் சாமி கும்பிட்டா ஏன் நாடகம் வைக்கிறாங்க?
சொல்லுங்க. ஆமாம். ஒற்றுமை இருக்கணும்.
ஒற்றுமை கண்டிப்பா.
ஆ. ஆ.
அது மட்டும் கிடையாது, இன்னொரு ஐதீகம் இருக்கு.
ஆ. எப்படி?
ஏன்னா நிறைய பேர் கோமாளி வருவாங்க, நாலு அசிங்கத்தை பேசிட்டு போடுவேன்.
ஆமாம்.
நான் அப்படி கிடையாது.
சரி.
இன்னைக்கு கருவாட்டு குழம்பு கறி குழம்பு தான் கொண்டுகிட்டு வந்தி இந்த உட்காந்துருக்கிற பக்கியே அதெல்லாம் எங்களுக்கு வேணாம், ரசமும் சோறும் போதும்னு சொல்லி வச்சுக்க.
ஆ. சரி. ம். ஆமாம் ஆமாம்.
இதுல உட்காந்துருக்கனால கருத்து கருத்தை சொல்லணும்.
ஆமாம்.
ஒரு தெய்வத்தை கும்பிடும் பொழுது அன்றிரவு நாடகம் வைக்கணும்.
சரி. ஆ.
நாடகத்தை வச்சு விடிய விடிய அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்கணும்.
ம்.
முழிச்சுக்கிட்டு இருந்து காலை தலை நிறைய தண்ணியை ஊற்றி மறுபடியும் அந்த தாயை வந்து தெய்வத்தை வழங்கினால் அவர்கள் குடும்பம் ஐதீகமாக வாழும் என்பது முன்னோர்கள் எழுதி வச்சது.
ஆ. சரி. ஆ. ஆ.
அதனால அப்படி வச்சுறாங்க.
சரி.
நாடகம் வச்சு எதுக்கு வச்சிருக்காங்கன்னு நேற்று போன ஊர்ல கேட்கிறேன், மணப்பாறைக்கு பக்கத்துல கேட்கிறேன்.
ஆ. சரி.
அதுக்கு ஒரு பையன் என்ன தெரியுமா சொல்றேன், அவன் வப்பாட்டிகளை சுத்தி பார்க்கத்தே வச்சிருக்காங்க அப்படின்றான்.
ஆ.
அந்த ஊர் எப்படி கெட்டு போயிருக்குன்னு பாருங்க.
நல்ல வழக்கம். அதானே.
வளர்க்கிற வளர்ப்பு பொதுவா சொல்லி தாய் குலத்துக்கிற தப்பா பேசுறீங்கன்னு என்ன வேண்டாம்.
ஆ.
எதுக்கு சொல்றேன் தெரியுமா? ஒரு தாய் வளர்ப்புல ஒரு புள்ள கையில இருக்கு.
ஆமா.
தாய் வளர்க்கக்கூடியது எப்படி வளர்க்கணும்?
ம்.
அந்த காலத்துல வளர்த்தவங்க எப்படி வளர்த்தாங்க? நான் வளர்த்த சீமை, நீ நல்ல பெரிய ஆளா வரணும், நீ படிச்சு ஒரு டாக்டரா வரணும், நீ படிச்சு பெரிய அதிகாரியா வரணும், அல்லது ஒரு முதலமைச்சரா வரணும்னு சொல்லி அப்படி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ. ஆ. வரணும். வாழ்த்துவாங்க.
ஆமா, இப்ப பிள்ளைகளை எப்படி கொஞ்சம் தெரியுமா?
எப்படி?
நல்ல மடியில தூக்கி வச்சுக்கிறது.
ஆ.
தூக்கி வச்சுக்கிட்டு அந்த பையன் லேசா முந்திட்டான்னு வச்சுக்க, கொஞ்சம் எப்படி?
ஆ. எப்படி?
களவாணி பையன், முள்ள மாதிரி முடிச்சவங்க பையன், பிறக்கி திரி பையன்றது.
ஆ. அதானே.
கடைசியில் அந்த பையன் பறக்கி திரி பையன் எல்லாத்தையும் வர்றேன், முள்ள மாதிரி முடிச்ச வைக்காதே வர்றேன்.
ஆமாம் ஆமாம். ஆ.
ஏன் அப்படி போகக்கூடாது அப்படின்றத சொல்லி வைத்து இந்த நாடகத்தை வெளிவரை காத்திருந்து முழுமையாக ரசித்து இந்த நாடக அமைப்பாளருக்கும் இந்த ஊர் பெரியவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய நாடக கலைஞர்களுக்கும் பெருமை இருக்கும் என்பது உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு
ஆமாம் ஆமாம்.
ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க,
ஏன்டா வந்தாங்க? எதுக்கு வந்தாங்க?
ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க?
ஏன்டா வந்தாங்க? எதுக்கு வந்தாங்க?
வாத்தியார் முதல்ல பாடுறது சரியில்லையே.
ஆமா.
ஏயா பெட்டிக்கார, ஏன் வந்தாங்க எதுக்கு வந்தாங்கன்னு நான் பாடுறேன்.
ஆ. சரி.
பெட்டிக்கார என்னன்னு பாடுறேன்னு
அது வாங்கி போடுறா எங்க வேலை?
வாங்கி பாடக்கூடாது. நான் தப்பா பாடுறனாலும் பெட்டிக்காரன் சரியா பாடணும்.
அப்படியா?
அப்ப ஏன் வந்தாங்க எதுக்கு வந்தாங்க நான் பாட்டு பாட நான் எப்படி பாடணும் தெரியுமா?
ஆ.
ஏன் வந்தாங்க எதுக்கு வந்தாங்க,
ஏன்டா வந்தாங்க? எதுக்கு வந்தாங்க?
ஏன் வந்தாங்க எதுக்கு வந்தாங்க, ஏன் வந்தாங்க எதுக்கு வந்தாங்க, கூத்து பார்க்க வந்தாங்க.
அவரை கூத்து பார்க்க வந்தாங்க.
நிப்பாட்டாளது.
ஆ.
இப்ப தானே சொல்லி பெட்டிக்காரட்ட தப்பா பாடக்கூடாது, நான் தப்பா பாடினாலும் சரியா பாடல.
ஆமா. ஆ.
இங்க என்ன கரகாட்டமா வச்சிருக்காங்க, இல்ல ஒயிலாட்டம் வச்சிருக்காங்க, அதுல இல்ல.
ஆ. அதான் அது இல்லை,
அப்ப என்ன வச்சிருக்காங்க?
நாடகம்.
அப்ப நாடகம் பார்க்க வந்தாங்கன்னு பாடு.
ஆ.
ஏன் தான் வந்தாங்க எதுக்கு வந்தாங்க,
அவங்க வந்தாங்க, நாடகம் பார்க்க வந்தாங்க.
ஏன் தான் வந்தாங்க எதுக்கு வந்தாங்க, நாடகம் பார்க்க வந்தாங்க.
ஏன்டா வந்தாங்க? எதுக்கு தான் வந்தாங்க?
பார்க்க வந்தாங்க.
அக்கா பக்கம் ஆம்பளை பொம்பளை, அக்கா பக்கம் ஆம்பளை பொம்பளை, கைய கால நீட்டாதீங்க, கைய கால நீட்டினாலும் விரல மட்டும் விட்டாதீங்க.
அது நாயக அனுபவம் நின்றாங்க. வந்தாங்க, நாடகம் பார்க்க வந்தாங்க.
அக்கா பக்கம் ஆம்பளை பொம்பளை,
பக்கம்
கைய கால நீட்டாதீங்க, கைய கால நீட்டினாலும் விரல மட்டும் விட்டாதீங்க.
ஐயா கால நிட்டாதீங்க, ஐயா கால நிட்டினாலும் என்ன அதானே.
எதுக்குள்ள வரல விடணுமா? அவர் தாளக்காரர் இருக்கிறார். ஏன் சொல்லி தெரியுமா?
ஆ
எல்லா ஊர்லயும் நாடகம் நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
அப்படி நாடகம் நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துக்கு எல்லாருமே கவனம் போற இதுல இருப்பாங்க, நாடக கவனத்துல இருப்பாங்க.
ஆ ஆமா.
அப்படி கவனத்துல இருக்கிற நேரம் முன்னால பாத்தீங்கன்னா ஒரு 5 ஆம்பளை இளங்காரியா உட்காந்து வரிசையில உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
சரி. ஆ
உட்காந்துக்கிட்டு இருக்கிற நேரத்துக்கு அவங்க என்ன நோக்கத்துல இருந்தாங்க, எதுக்கு இருந்தாங்க நம்மளுக்கு தெரியாது. பட்டாலும் என்ன பண்ணாங்க, பக்கத்துல ஒரு பெரிய மனுஷன் பக்கத்துல தாண்டிக்காரி வந்தது இங்க என்ன செய்வானுங்க, பாவனை தூக்கிட்டு சங்கன்னு சுத்துவானுங்க.
ஆ ஆ
சுத்துற நேரத்துக்கு ஒரு பெரிய மனுஷன் பக்கத்துல இருந்த மனுஷன் சும்மா இருக்கக்கூடாது, பட்டான்னு உள்ள விரல விட்டுட்டாரு பாக்கெட்டுக்குள்ள.
அதானே. எதுல? சரி.
பாக்கெட்டுக்குள்ள விரலைய விட்டு எடுத்தா என்ன எடுக்கிறாரு, சரியான மூக்கு பொடி டப்பால எடுத்துட்டாரு.
ஆ ஆ
மூக்கு பொடி டப்பால எடுத்தா சும்மா இருக்கக்கூடாது.
ஆமா.
நோய் மக டாண்டிக்காரி லேசா பாவடையை தூக்க அதை பார்த்துக்கிட்டு உள்ள விரல விட்டாரு. டப்பா இருக்குல்ல, டப்பாலோ சிறுசு, இவர் விரலோ பெருசு, உள்ள பட்டுக்கிருச்சு.
சரி. ஆ பெருசு. ஆ
அதை ஆற்றே அளப்புறையான் சுத்தமாகவே வெளியே விரல் வர.
ஆ
இந்த புள்ள மறுபடி பாவடை தூக்கிட்டு சங்கு சுத்த பட்டான்னு இப்படி உருளையா பார்த்துக்க.
சரி. ஆ
பக்கத்துல இருந்தவன் அந்த புள்ள காஞ்சிக்கிற புள்ள எப்படா பாவடை தூக்குன்னு பார்க்கறதுக்கு ஆமூடு பார்த்துக்கிட்டு இருக்க.
ஆ
அந்த நேரம் பார்த்து ஒரு உருவுற விரல் அவங்க கண்ணில் அப்படியே மூக்கு பொடியை போட அவன் சும்மா இருப்பான.
சரி. ஆ அதானே.
இளந்தாரி எழுந்துக்கிட்டு ஏழு ஓட்டனை போட்டுக்கிட்டு வெளியே இருக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
ஏன்னா ஓட்டா ஏ என் குஞ்சு பேசுது அப்படின்னு ஓட்ட அடிச்சு அரை மணி நேரம் நாடகத்தை நடத்தி விட்டாங்க.
ஆ ஆ சரி. ஆ
அப்படியே இருக்கக்கூடாது. முடிவரை நாடகத்தை பற்றி சிந்தித்து இந்த நாடகத்தை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நாடகத்துக்கு நாடகம் பார்க்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக வந்திருப்பாங்க.
ஆ சரி.
ஒரு சிலர் என்ன செய்வாங்க, உட்கார்ந்துட்டு முடிஞ்சா நாடகம் பார்க்கணும்னே வந்திருப்பாங்க. வாத்தியார ஒரு சிலர் என்ன செய்வாங்க தெரியுமா, ஒத்த காலை மட்டும் நீட்டிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா. எதுக்கு?
ஏன் அவங்க ஒத்த காலை நீட்டிக்கிட்டு பார்க்கறாங்க தெரியுமா?
ஆ
இந்த ஒத்த காலு தெரிச்சு போயிருக்கும், உள்ள பிளேட் வச்சு 4 போட்டு போட்டு ஏற்றிருப்பாங்க.
சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்கள மடக்கி அந்த இருந்தாலும் மடக்க முடியாது.
மடக்க முடியாது.
அதனால அவரை நீட்டிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ
ஒரு சிலர் 2 காலுமே நீட்டிக்கிட்டு இருப்பாங்க. இந்த இருக்குது வர பக்கிய இப்படி 2 காலும் நீட்டிக்கிட்டு இருப்பாங்க.
சரி. ஆ
ஏன் அவங்க நீட்டிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
ஆ
நல்லா செவத்துல சார்ந்துக்கிட்டு இந்த குறுக்கரும்பு டம்மி பீஸா போயிருக்கும், நிமிர்ந்து உட்கார முடியாது.
ஆ சரி. ம்.
அதனால 2 காலையும் நீட்டிக்கிட்டு உட்கார்ந்து பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி வச்சிருப்பாங்க.
சிலர் வேற மாதிரி உட்காந்துருப்பாங்க.
ஆ.
உட்காந்துருக்கிற என்ன செய்வாங்க தெரியுமா?
ஆ.
ஒத்த கையை இப்படி ஊட்டிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
சரி.
ஏன் ஊட்டிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
ஆ.
புரியக்கார அடுத்தவன் பொம்பளையே பார்த்துக்கிட்டு இருக்காரா இல்லை நம்மளை மட்டும் பார்க்கிறாரா அப்படின்னு ஒத்த கையை மட்டும் ஊட்டிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ. சரி.
அப்பதானே புரியங்கார அந்த பக்கம் இருந்தா பட்டாக்குன்னு ஊடுறது எந்திரிச்சு ஓட முடியும்.
ஆ.
அப்படி இருப்பாங்க.
சரி.
ஒரு சிலர் உட்காந்துக்கிட்டு குச்சி குச்சிட்டே வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
எது?
குச்சி குச்சிட்டு ஏன் பேசுவாங்க தெரியுமா?
சரி. ஏன் பேசுவாங்க?
100 நாள் வேலையில் போய் பேசணும்னு போயிருப்பாங்க.
ஆ.
பக்கத்துல இருக்க பொம்பளை பூரா சண்டைக்கார பொம்பளையா வந்திருப்பாங்க.
அதானே.
அதனால அங்க பேச முடியாது.
ஆ.
அப்பதான் அந்த அம்மா சொல்லும், ஐயா கருப்பாயி ஏண்டி மூக்காயி வாணி, இன்னைக்கு நம்ம ஊர்ல நாடகம் வச்சிருக்காங்க, நீ நேரம் அப்படியே கோயிலுக்கு பக்கத்துல வந்துரு, நான் வந்துரு, ஒரு கதை சொல்லின்னு வந்துருக்க.
ஆ. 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 சரி. ஆ. சரி.
இங்கே நாடகம் நடந்திருக்கா, அவங்க ரெண்டு என்னத்த பேச போறாங்க?
ஆ.
உலகத்துல இல்லாதவங்க பேச போறாங்க.
அதானே.
ஊரு புரசனத்தை புரணி பேசுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏடி கருப்பாயி, நம்முடைய பொம்பளை சேர்த்து தானே நம்ம பரிசரண்ட போட்டோம், அம்புட்டு பொம்பளை சேர்ந்து ஓட்டு போட்டோம்.
ஆ. அம்புட்டு பேரும் சேர்ந்தா? சரி.
அந்த மனுஷன் கொட்டையில கூட கையெழுத்து போடல, அட்டை இல்லையா, 100 நாள் அட்டையில கையெழுத்து போடணும்னு அந்த அம்மா சொல்லும்.
கொட்டை இல்லையா? சரி. ஆ.
அதுக்கு கேட்டுக்கிட்டு இருந்த அம்மா என்ன சொல்லும்?
ஆமாம்.
கோழி இருச்சா வச்சு அந்த கதையை போய் பெருசா சொல்லிவிட்டேன்.
ஆ.
நம்ம மைச்செட்டுக்காரர் இருக்காரு பாரு, அந்த கதை உனக்கு தெரியுமா?
ஆமாம். ஆ, என்ன?
சண்டால கொரோனா காலத்துல 2 குழாயை கட்டிக்கிட்டு ஒரு நரசு பொம்பளையை கூட்டிக்கிட்டு ஊர் ஊரா வந்து 50 பேருக்கு ஊசி ஓட்டாண்டி, இன்னும் விடாம அந்த பொம்பளையை ஊசி ஓடுறதுக்கே கூட்டிக்கிட்டு இருந்தாங்க.
சரி. சரி.
அவங்க பேசுவாங்க, அப்படியெல்லாம் பேசுவாங்க.
ஆ. சரி.
அது மட்டும் கிடையாது, கூட்டத்தில் உட்காந்து குச்சி குச்சின்னு பேசணும்னு வந்திருப்பாங்க.
ம். ஆமாம்.
கூட்டத்துக்குள்ள உட்காந்து கொல்லப்பட்ட பேர் குச்சி போடணும்னு வந்திருப்பாங்க.
ஆமாம்.
இப்போ வர்ற காத்து விஷ காத்தா வருது.
ஆமாம் ஆமாம்.
என்னைய மாதிரி மஞ்சள் பத்த வயலில் குச்சி போடுவாங்க, மட்டும் போடுவேன்.
சரி.
உக்காடி ஆறு மூக்குழி லேசா கூட வீசாது.
ஆ.
ஒரு கிலோ வச்சு உட்காந்துட்டு அப்புறம் பையன் மட்டும் மூன்று இருப்பேன்.
சரி.
உட்காந்துக்கிட்டு என்னாச்சு அப்படியே லேசா மூக்கு இருந்தா அப்படின்னு அடிச்சா கிட்டத்தட்ட 1500 மூக்கு மசுரை பிடிக்கிட்டு போற மாதிரி வந்திருப்பாங்க.
ஆ. ஆ.
அப்படி வந்திருப்பாங்க.
சரி.
நம்மளுக்கு தேவை விடிய வரல நாடகத்தை பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த இடத்துல சொல்லக்கூடிய பண்ணாங்களோ அற்புதமான கலைஞர்கள் கொண்டு இவ்வரங்கமலையிலே சிறந்த முறை சிறப்பாக வைத்திருக்கக்கூடிய நாடகம் இன்று ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் எம் கிருஷ்ணபுரம் கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய அரியநாச்சி முத்துமாரியம்மன் முழமூட்டு குடிசை முன்னிட்டு அற்புதமான கலைஞர்கள் கொண்டு நாடகம் வச்சிருக்காங்க. என்ன நாடகம்?
என்ன நாடகம்?
தினன தினன தினனா தினன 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 தினனா தினன தினன தினன.
அதுக்கு மேல் புறமே அம்மனே அருகில் நீ வருவா.
அதுக்கு மேலே நீ வந்தா அருகில் வருவாய.
வாத்தியாரே, இந்த நாடகம் முத்தழக நாடகம்.
சரி.
இந்த நாடகம் வைக்கல, இன்னைக்கு வேற நாடகத்தை வச்சிருக்காங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஆ சரி.
என்ன நாடகம் தெரியுமா?
என்ன நாடகம்?
பாதப்படி தேனே பெரியோர்களே,
பாதம் பணிந்தேனே பிள்ளைகளே,
பாதப்படி தேனே பெரியோர்களே, பாதரவிந்தனா கட்டபொம்மை.
பாதம் பணிந்தேனே பெரியவர்களே, இங்கே பாதரம் கருமை நான் அறிந்தேன்.
இது அந்த நாடகம் இல்லையா?
சரி.
அது வந்து கட்டபொம்மை நாடகம்.
ஆமா.
நம்ம மதுரையில இருந்து வருவாங்கல்ல அந்த நாடகம், அதுக்கு வைக்கல.
சரி. ஆ ஆ
இன்னைக்கு வச்சிருக்க நாடகம் சிறப்பான நாடகம்.
என்ன நாடகம்?
போகிறேன் மயான காவல் புரிந்திடவே,
போகிறமையான காவல் புரிந்திடவே.
போகிறேன் மயான காவல் புரிந்திடவே. அந்த ஹரிச்சந்திரா இன்னைக்கு வந்திருக்க ராஜபாட்டுக்காரு.
ஆமா. ஆ
இது மட்டும் இல்ல, சத்தியவன் சாவித்திரி, பவளகொடி, வள்ளி திருமணம், ஹரிச்சந்திரா எல்லா நாடகம் ஆடுறவரும் வந்திருக்காரு. அந்த நாடகம் வைக்கல. கோவில் முன்பாக அமைந்திருக்கக்கூடிய சிங்கார கலைஞர்கள் கீழ் தூவல் உயர் திரு சாய்வு ஆய்வாளர்கள் அவர்கள் தலைமையிலும் உயர் திரு கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் முன்னிலையிலும் அற்புதமான கலைஞரை கொண்டு சாதி என்ற பேதத்தை நீக்கி சமத்துவத்தை கையில் கொள்ளக்கூடிய முருகப்பெருமான் புற மகள் வள்ளியை மணந்த ஸ்ரீ வள்ளியம்மன் நாடகத்தை வைத்திருக்கிறார்கள். சென்ற இடமெல்லாம் தனது நிகழ்ச்சி வெற்றி கூடி நாட்டி வரக்கூடிய நடிப்பில் சுடர் அன்பிற்கும் மரியாதைக்கும் போட்டது கூடிய அருமை மாமா MKM சமய கருப்பு அவர்கள் வேலன் வேலன் விருத்தராக ஒருத்தராக நடிக்க வந்துள்ளார். அடுத்தபடியாக குயிலின் மில்லிய புறமாய்த்து சென்ற இடமெல்லாம் புகழ் பெற்று திரையுலக நடிகை என்று பட்டங்கள் பெற்று அற்புதமாக இந்த மேடையில் நடிக்க காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி எம் வேலன் அவர்கள் வள்ளிநாயகர் தோழி இந்த காட்சிவார். தனக்காக கலையா, கலைக்காக தாமே என்று கலையுடன் போட்டி போட்டு வாழக்கூடிய ஆற்றல் படைத்த எனது அருமை அண்ணன் பல கலைஞர்களை உருவாக்கி கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமகன் பாதத்திற்குரிய எஸ் எம் செல்வமணி அவர்கள் கழக பிரியராக தோட்டி காட்டிடுவார். இந்த மலையிலே அருமணித்தை இசைக்கு வந்துள்ள அருமணி சக்கரவர்த்தி அன்பிற்கு மரியாதை கூடிய ஆப்பனூர் ஆசிரியர் அன்பிற்குரிய ஐயா அவர்கள் என்றிருந்த புதல்வன் பி விஸ்வநாதன் அவர்கள் அருமணித்தை இசைத்து காட்டுவார்.
ராசாத்தி ஒண்ணு எண்ணி ராப்பகலா கண் முழிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி ஒண்ணு கை கொடுத்தேன்.
ஒன்னே எண்ணி அப்பகலா கண் முழிச்சே, அப்பகலா கண் முழிச்சே, ராணி பொண்ணு கை பிடிச்சே, ஆசாத்தி ஒன்னே எண்ணி. சித்திர மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம், சித்திர மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேவி உன்னை கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேவி உன்னை கண்ணோட்டம், ஆசாத்தி ஒன்னே எண்ணி. வேதாரண்ய கோவிலிலே விளக்கழகே பார்க்க வந்தேன், வேதாரண்ய கோவிலிலே விளக்கழகே பார்க்க வந்தேன், விளக்கழகே பார்க்க வந்தேன், வெண்ணிலவே உன்னை கண்டேன், விளக்கழகே பார்க்க வந்தேன், வெண்ணிலவே உன்னை கண்டேன். ஆசாத்தி ஒன்னே எண்ணி அப்பகலா கண் முழிச்சே, அப்பகலா கண் முழிச்சே, ராணி பொண்ணை கை பிடிச்சே, ராணி பொண்ணை கை பிடிச்சே, ராணி பொண்ணை கை பிடிச்சே.
வெட்டிக்காரன் நல்ல மனுஷன். அவங்க வீட்டுக்கு அம்மா பேரு ராணி.
ஆமா.
எப்படி பாட்டை பாட்டுக்காரு பாரு. ராசாத்தி ஒன்ன நம்பி ராப்பகலா கண் விழிச்சு, ராப்பகலா கண் விழிச்சு ராணியத்தை ஒன்ன பார்த்துக்க. அவங்க பொண்டாட்டிய பெருமையை பாட்டுக்காரு.
அம்மா.
நல்ல பாட்டு. நேற்று போன ஊர்ல பற்றிய பெட்டிக்கார் வேற சொன்னேன்.
சரி, எப்படி?
அவர் ஒரு பாட்டு பாடினாரு. சின்னழகு அம்முடு காப்பு கட்டுறது முளை போட்டு போட்ட ஒம்பளை பிள்ளைலாம் சாமி ஆட்டம் போட்டு வந்து முன்னால் இருந்த ஆளுகளை குதிச்சு அமுக்கி இவ்வழக்கமலையில் அரண்மனை செய்யக்கூடிய விஸ்வநாதன் அவர்களுக்கு விழா கமிட்டியாருக்கு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாக பொன்னாடு பற்றி கௌரவப்படுத்தினார். ஏப்பா கை தட்டுங்கப்பா. என்னப்பா ஒரு வருஷத்துக்கு இருக்காடி, ஒரு வருஷத்துக்கு நேற்று வச்சப்பா அட்ரா கையெடுத்து பழகுங்கடா. அடுத்தபடியாக விளக்கம் செய்யக்கூடிய அன்பழகன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். ஆளுநர் செய்யக்கூடிய அன்பு அண்ணா சின்னழகு அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். தாளை செய்யக்கூடிய அருமை ஐயா அவர்களுக்கு, தாளக்காரர்கள் அவர்களுக்கு பொன்னாடை குருசாமி அவர்களுக்கு. அடுத்தபடியாக இந்த மலையில் சிறப்பான முறையில் நாடகத்தை அமைத்திருக்கக்கூடிய நாடக அமைப்பாளர் வீர இளங்கோ ராஜநடிகர் அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
இங்கே பொம்மனாக நடிக்கும் ஆசை தம்பி அண்ணன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறார்கள்.
எனக்கு மட்டும் நிறைய துண்டு ஆக்குறாரு.
ஆமா ஆமா.
கடைசியில ஒன்னத்தாய உருவுறாரு.
கைதட்டுங்க கைதட்டுங்க.
எனக்கு ஓயாம தட்டுங்க.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய இனிய கிராமத்து பெருங்குடி மக்களே, நாடகக்கலா ரசிக பெருங்குடி மக்களே, நான் அமைப்பாளராக இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றேன். முதல் முதலாக இந்த நாடகத்தை அமைத்திருக்கின்றேன். ஏதேனும் குற்றம் குறைகள் இருந்தாலும் தாங்கள் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக என்னை நினைத்து மன்னித்து, நாடகம் நல்லா இருக்கும், சிறப்பான நாடகம், சிறப்பான நடிகர்கள், நான் சிரமப்பட்டு இந்த நாடகத்தை அமைத்திருக்கிறேன். ஆகையால் எனக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கும் எனது நாடக கலா ரசிக பெருங்குடி மக்களுக்கும் வணக்கம், வணக்கம், நன்றி.
பாடத்தானே சாமி வந்திருக்கு, பாட்டு கிடக்கோ வந்திருக்கு. கண்டிப்பா அவரை பாட வச்சு போட புடிச்சுக்கிட்டு குருட்டு குத்தா குத்தி போட மாட்டேன்.
ஆமா ஆமா.
எங்களுக்கெல்லாம் எல்லா ஊர்லயும் ஆமா சாமி, எல்லா ஊருக்கும் போனோம்னா என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த மாலை நீர் மாலை எடுக்க போறவங்க இருக்கு மாத்த மாலை போட்டுருவாங்க.
ஆமா. ஆமா ஆமா.
மாலை போட்டு நாங்கள் கொட்டைக்கு முன்னால கலக்கி போட்டுருவோம். காலையில் ஆட்டுக்குட்டி வந்து சாப்பிட்டு அது பாட்டு போயிருக்காங்க.
ஆ.
இன்னைக்கு பாரு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பொன்னாடை போத்தி இதை கட்டி குடிக்கிற நேரம்ல எங்க ஊர் யாவும் அற்புதமாக.
ஞாபகம் வரும். ஆமா.
மதுரையிலிருந்து இவருக்கு எங்களை அழைத்து வந்த வேன் டிரைவர் அவர்களுக்கு விழா கமிட்டியார் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். கைதட்டுங்கப்பா. வேன் டிரைவர் வேன்ல படுத்துருந்தார், குண்டு வாங்க வந்ததானா?
அதானே.
ஆமா, கழுதைய நீ தானே வாங்கி வைப்பா. அப்படி போனால் இந்த மலையிலே சிறந்த சிறப்பாக அருமனையை சேர்ந்த அன்பு அண்ணாவை பாராட்டி, நேற்று போன ஊர்ல அவர் அருமனை பட்டிக்கார் பாடின பாட்டு என்ன பாட்டு நல்லா கேளுங்க.
ம். என்ன?
தாயில் திறந்த கோவிலும் இல்லை.